வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு புரிதல் கிடையாதுங்க. ஏன்னா இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, EMI அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் ஒரு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறேன், மாதம் ஒரு 8,000 ரூபா கட்டுறேன் நான் அப்படின்றது தான் நம்மளே பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த இஎம்ஐக்குள்ள என்ன நடக்குது, ஒரு EMI எப்படி செயல்படுது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் ஒரு EMI கட்டுறீங்கன்னா அதில் எவ்வளவு அமௌண்ட்டு உங்களுடைய அசலில் போகும், எவ்வளவு அமௌண்ட்டு உங்களுடைய வட்டியில் போகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அது எல்லாமே நடக்கும், பேக் எண்டில் அது எல்லாமே நடக்கும். அதனால தான் நம்ம ப்ரீ க்ளோசிங் அண்டு போர் க்ளோசிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம முன்கூட்டியே பணம் கட்டுறது பெட்டர், இந்த மாதிரி இல்லை லாஸ்ட்டில் பணம் கட்டுறது பெட்டர், இது போன்ற விஷயங்கள் அப்படின்றத அதில் கொண்டு வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் 7 days அப்ளிகேஷனில் இதில் மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வரதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய 10 விஷயம் ப்ளஸ் போனஸாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். மொத்தம் 11 விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக இவனுங்க தலைவலியிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். பணம் கட்டினா வெளியில் வர முடியாது. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் அப்புறம் இன்ஸ்டாகிராம் இதனுடைய லிங்க் இருக்குது, டெலகிராமோட லிங்க் இருக்குது. நான் அங்கே தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது 7 days அப்ளிகேஷனுடைய லிங்க் அங்கே தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் இருக்க 8 விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லோன் ஆப்ளிகேஷன் சம்மந்தப்பட்டு லோன் ஆப் ரிவ்யூ இது எல்லாத்தையுமே நம்ம அங்கே தான் கொடுப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படின்றத அங்கே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக லோன் எப்படி செயல்படுது, அதனோட இன்டெப்த்தாக உள்ள என்ன நடக்குது அப்படின்ற நிறைய அவேர்னஸ் விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுப்போம். இஎம்ஐக்கு ஃபுல் ஃபார்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்வேடட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்றதுங்க. ஓகே, இந்த EMI ஆகப்பட்டது எப்படி செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு தொகையை வாங்குகிறோம், அந்த தொகையை நம்ம முழுமையாக கட்ட முடியாது. அதனால் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு தொகை அப்படின்றத பேங்க்குக்கு நம்ம கட்டிக்கிட்டு வரோம். அதுதான் EMI அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ சமமாக ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம மந்த்லி வந்து ஃபுல்லாகவே பேமெண்ட் பண்ணிட்டு வருவோம். ஆனால் அது நம்ம 10,000 கட்டுறோம்னா 10,000 மட்டும் தான் கட்டுவோம். அதுக்குள்ளே இருக்கிற இன்டர்னல்ன்றது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ முன்னாடியே வந்து உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டை குறைக்கிறது, இல்லை முன்னாடியே உங்களுக்கு வட்டியை குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அதில் செயல்படுங்க. அப்போ ஒரு EMI எடுக்கக்குள்ள நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நமக்கு நிறைய விதங்களில் உதவி அப்படின்றது செய்யும். நீங்கள் சைடில் பிக்சர் பாருங்கள், நான் ஒரு கால்குலேஷன் அப்படின்றது எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு உதாரணமாக நம்ம ஒரு 1 லட்ச ரூபா லோன் எடுத்துருக்கிறோம். அதை 12% வட்டியில் நம்ம போட்டிருக்கோம். அண்ட் டென்யூர் ரேட்டு உங்களுக்கு 12 மாதம், அதாவது ஒரு வருஷம் அப்படின்றது இருக்குது. இதை நம்ம EMI calculation அப்படின்னு போட்டோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு 8,884 ரூபா மந்த்லி EMI அப்படின்றது வருது. அண்ட் அதே போல் டோட்டலாக நம்ம 8,884 ரூபா ப்ளஸ் வந்துட்டு நம்ம 12 மாதம் அப்படின்றது போட்டோம்னா 1,06,608 ரூபா அப்படின்றது வட்டி மூலமாக சேர்த்து கட்டுறோம். அப்போ வட்டி மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு 6608 ரூபா அப்படின்றது வருது. அப்போ நம்ம ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம 6608 ரூபா வந்துட்டு நம்ம வட்டியாக வந்துட்டு நம்ம செலுத்துகிறோம். ஸோ இது ஒரு கம்மியான வட்டி தான். ஏன்னா நான் இந்த இடத்துல 12% அப்படின்றத போட்டிருக்கேன். பட் இது வந்துட்டு மேக்ஸிமம் பேங்க்கில் தான் அது கிடைக்கும் நமக்கு. மேக்ஸிமம் இல்லை, பேங்க்கில் மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் ஆப்பு ஃபைனான்ஸ் இதெல்லாம் போகிறீங்கன்னா உங்களுக்கு 18, 20, 15 இதுக்கு மேலே தான் வந்துட்டு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம முதல் மாதம் நம்ம வந்துட்டு 8884 ரூபா வந்துட்டு பேமெண்ட் பண்ணுறோம். இந்த 8884 ரூபா நமக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா லோன் கொடுத்துருக்குறாங்க. அண்டு வட்டி 6000 நம்ம கட்டணும். அப்போ இந்த 1 லட்ச ரூபாயில எந்த மாதிரி வந்துட்டு அவங்க மைனஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வட்டியில் கொஞ்சம் மைனஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அசலில் தான் மைனஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்துட்டு வட்டி அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வட்டியை தான் முதல்ல கால்குலேஷன் பண்ணுவாங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு குறைஞ்ச சதவீதம் வட்டி 12% இருந்தாலும் சரி, இல்லை 32% இருந்தாலும் சரி, ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு வட்டியில் ஒரு பெரிய தொகை அப்படின்றது வந்துட்டு போகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்துட்டு 8000 சில்லறை கட்டுறோம் அப்படின்னா அந்த 8000 சில்லறையிலேருந்து 1000 ரூபா உங்களுக்கு வட்டியில் போயிடும். இப்போ நம்ம 1 லட்ச ரூபா கணக்குக்கே வந்துடலாமே, 1000 ரூபா அப்படின்றது வட்டிக்கு போயிடும். மீதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு 7884 ரூபா அசல்ல போயிடும். அப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க 1 லட்ச ரூபாயில 8000 ரூபா 8884 ரூபா மைனஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் மனசில் வச்சுப்பீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா உங்களுடைய அசல் அமௌண்ட், அதாவது உங்களுக்கு லோனாக கொடுத்த அமௌண்ட்டில் இது எவ்வளோ மைனஸ் ஆகும்னா 7000 சில்லறை மட்டும் தான் மைனஸ் ஆகும், 8000 சில்லறை ஆகாது. 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து வட்டியில் போட்டுருவாங்க. இப்போ இது போக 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 குறையும் எப்படின்றத இப்போ நான் காமிக்கிறேன். நான் போக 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 இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அடுத்த மாதம், அதாவது ரெண்டாவது மாதம், இப்போ முதல் மாதம் உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் எடுத்தாங்களா, ரெண்டாவது மாதம் வந்துட்டு உங்களுக்கு 922 ரூபா வந்துட்டு எடுப்பாங்க. இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்படி தான் இந்த மாதிரி வரிசையில் தான் அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நம்ம 12th month அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், அதாவது 12வது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வெறும் 92 ரூபா தான். அசலில் உங்களுக்கு 8792 ரூபா அப்படின்றது வந்து குறையும். இதனால தான் அடிக்கடி ஒரு சிலர்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 10,000 ரூபாய் இருக்கா, சரி ப்ரீ பேமெண்ட்டாக பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி நம்ம இதில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது லோனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருப்போம்னா உங்களுக்கு வந்து ப்ரீ க்ளோசிங் சார்ஜஸ் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக அதில் பேசியிருப்போம். அதில் என்ன சொல்லியிருப்போம்னா முன்கூட்டியே பணம் கட்டக்கூடாது, அதாவது ஒரு லோன் எடுக்கக்கூட ப்ரீ க்ளோசிங் சார்ஜஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா, அண்ட் அதே போல் அதில் உங்களுக்கு இந்த ப்ரீபேமெண்ட் சார்ஜஸ், அதாவது முன்னாடியே நீங்கள் ரீபேமெண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 5,000 இருக்குது கட்டுறீங்க அப்படின்னா அது பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பாருங்கன்னு சொல்லியிருப்போம். அதனால தான் நம்ம முன்கூட்டியே ஒரு 10,000, இப்போ ஒரு 8,000 கட்டுறேன்னா என்கிட்ட இன்னொரு 10,000 இருக்குன்னா அப்போ அந்த 10,000 சேர்த்து 18,000 சில்லறை நான் கட்டுறேன்னா அப்போ எனக்கு 2 மாதத்துக்கான இது போயிடும். எனக்கு லாஸ்ட் 12வது மாதத்துல பணம் அப்படின்றது குறைஞ்சிரும். ஆனால் கரண்ட் மந்த்தில் நான் கட்டிக்கிட்டே தான் வரணும். 12வது மாதம் அப்படின்றது வந்து குறைஞ்சிரும், கரண்ட்டில் நான் கட்டிக்கிட்டே தான் வரும், அது ஸ்டாப் ஆகாது. அப்போ எனக்கு வட்டி அப்படின்றது சீக்கிரமாக குறைஞ்சிரும். அப்போ இதில் இன்னொரு மெயின் டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்யூர் டேட்டை கம்மியாக போடுறது தான் நல்லது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய டென்யூர் டேட்டை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறீங்களோ அந்த அளவுக்கு வட்டி உங்களுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அசலில் குறைக்க மாட்டாங்க. இன்கேஸ் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன் வருது, உங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செட்டில்மெண்ட் பேசுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு அசலில் பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து பேசக்கொள்கிற பிரின்சிபல் அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் வேணால் வட்டியை குறைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆல்ரெடி அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா முன்கூட்டியே உங்களுக்கு டென்யூர் டேட் அதிகமாக போடுறதுனால வட்டி அப்படின்றத அதிகமாக அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல அசலையும் வாங்கிடுவாங்க. அப்போ ஆக மொத்தம் அவங்களுக்கு வட்டி அசல் ரெண்டுமே அவங்களுக்கு வந்துடும். அதனால தான் வந்துட்டு நம்ம சொல்கிறது டென்யூர் டேட்டு கம்மியாக போட்டுக்கோங்கன்னு சொல்கிறது. அது ஒரு 10,000 எடுக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் சிலர் 8 மாதம் 9 மாதம்லாம் போடுவாங்க. அதுக்கெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் ஒரு 3 மாதம் அவ்வளவுதான், அதிகபட்சம் 3 மாதம். நீங்கள் 1 லட்ச ரூபா எடுக்கிறீங்கன்னா 2 வருஷம் போடலாங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் 1 வருஷம் அப்படின்றத பெஸ்ட் ஆப்ஷன். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு 2 வருஷம் அதிகமாக போட்டுக்கலாம். சிலர்லாம் இதே 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம்லாம் கட்டிட்டு போவாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் இந்த ஒரு பிளானை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு EMI ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் ஒரு 8,000 கட்டுறீங்கன்னா 7,000 தான் உங்களுடைய வந்துட்டு அசல் அமௌண்ட்டில் போகும். அதாவது 1 லட்ச ரூபாயில் 7,000 மைனஸ் ஆகி உங்களுக்கு மீதி வந்துட்டு 93,000 அப்படின்றது இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 1,000 அப்படின்றத நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த 6,000 கட்டுறீங்க பார்த்தீங்களா, அதில் போய் மைனஸ் ஆகி அது வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா 5,000 மாறிடும். இப்படி தான் உங்களுக்கு வட்டி அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வரும். இதை கால்குலேட் பண்ணி தான் இவங்க 12 மாதம் EMI அப்படின்ற வரைக்கும் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதலை கொடுத்துருக்கும். EMI எப்படி வேலை செய்யுது அப்படின்றது கண்டுபிடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஷியோராக டவுட் இருக்குங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்டில் மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. EMIயோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் வருது அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவங்க தெரிஞ்சுக்கிட்டும். அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதை நம்ம சோஷியல் மீடியாவில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் உங்களுக்கு அவேர்னஸ் பற்றி, லோனோட இன்டெப்த் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கணுமா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.